Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தான். என்ன அப்படின்னா, நம்மளுடைய Chettinadu Ammani channel 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணதுக்கப்புறம் யூடியூப்லேருந்து கொடுத்த ப்ளே பட்டனை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதோட வீடியோ தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க, அதுதான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நாம் எதிர்பார்த்தது நம்மளுடைய வாழ்க்கையில் அது நடக்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷம்தான் இப்போ நடக்கக்கூடிய இந்த சந்தோஷம். இது வந்து எவ்வளவு மணி கொடுத்தாலும் இந்த அவார்டை வந்து யாருனாலையும் வாங்கவே முடியாது. இது வந்து நமக்காக யூடியூப் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். நம்ம ஒரு பெஸ்ட் யூடியூபர் அப்படின்னு நினச்சி நம்மளை வந்து வாழ்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு, அதுதான் வந்து இந்த ப்ளே பட்டன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வாரம் புதன்கிழமையே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் பக்கம் ஆயிடுச்சு. அதை ஓப்பன் பண்ணி நான் வந்து பிரித்து எடுக்கிறேன். ஏன்னா அப்படியே நான் வச்சுருந்தேன். அப்படியே கொண்டுட்டு வந்து அப்படியே விநாயகருக்கு முன்னாடி அவருடைய பாதத்துக்கு முன்னாடி அப்படியே வச்சுட்டேன். இருக்கட்டும், நல்ல நாள் பார்த்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்போதும் போல் வாசல்ல எல்லாம் கோலம் போட்டு அழகாக மங்களகரமாக, சரி அன்னைக்கு கொஞ்சம் நல்ல ஒரு அழகான ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரியும் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய கோலம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதுவும் கோபுர கோலம் மறுபடியும் போட்டு காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து குட்டியாக ஒரு கோபுரம் போட்டிருந்தேன். ரொம்ப பெருசாக போடலை, ரொம்ப சின்னதாக ஒரு கோபுரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து குளித்து முடிச்சுட்டு வந்துட்டு அப்படியே வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் செடிகளுக்கெல்லாம் அப்படியே தெளித்து விட்டுட்டு துளசி மாடத்துக்கும் அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வந்து வாசலில் மாப் போட்டு கோலம் போட ஆரம்பித்தேன். நம்முடைய சேனல் இந்த 1.25 லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்குது அப்படின்னா அது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் கிடையவே கிடையாது. இந்த சேனல் வளர்கிறதுக்கு என் கூடவே இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய ஹஸ்பண்டாக இருக்கட்டும், என்னோடய குழந்தைகள், என்னோடய சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் மனதார நான் வந்து இருகை கூப்பி நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் தான் என்னை வந்து மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து என்னோட நான் போடக்கூடிய வீடியோஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து டக்குன்னு பார்க்கக்கூடியது அவங்கள தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், இதை வந்து எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வந்து ஷேர் பண்ணுவோம். அப்படி வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இல்லை நம்ம வச்சுருக்கக்கூடிய சொந்தங்களுடைய நம்பர்களாக இருக்கட்டும், அதுக்கு வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணோன்னே ஷேர் பண்ணுவேன். அதை வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருந்தாங்க. என்னோட நாத்தனார்கள் சொல்லலாம். அவங்கெல்லாம் எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருமே, எல்லா சொந்த பந்தங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னவொடனே நான் ஸ்டேட்டஸில் வச்சேன் அப்படின்னாவே அவங்க அவங்களுடைய ஸ்டேட்டஸில் எல்லாம் வச்சு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த 100 சப்ஸ்கிரைபரை வர வைக்கிறதுக்கு நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டோம். ஏன் அப்படின்னா எப்படிடா கொண்டு வர்றது இந்த 100 சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் லைவ் போடுற ஒரு ஐடியாலாம் இல்லை. ஏன்னா நான் முகம் காட்டியே வீடியோலாம் போடவும் மாட்டேன், கை மட்டும்தான் காட்டி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேனல் ஆரம்பித்து 2021 ஆரம்பித்தேன். 4 வருஷம் வந்து ஆயிடுச்சு. 4 வருஷம் பக்கம் ரீச் ஆயிடுச்சு. இந்த 4 வருஷத்தில் 1 lakh subscriber நான் வந்திருக்கேன் அப்படின்னா அவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு தான் சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து சமையல் வீடியோ தான் போட்டுட்டு இருந்தேன். ஃபுல்லாக வந்து செட்டிநாடு சமையல் அண்டு கொங்கு நாடு சமையல், எனக்கு பிடிச்ச சமையல் எல்லாமே நம்மளுடைய சேனலை நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன். என்னோடய சேனல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்ச கதையை நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இது இப்போ சேனல் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் கொண்டு வாங்க. அதுக்காக அதே மாதிரி கொண்டு வாங்கன்னு சொல்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு வந்து திறமைகள் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுடைய திறமைகளை வந்து வீடியோவாக கொடுங்க. நம்ம வீடியோவாக கொடுக்க கொடுக்க நம்ம இந்த உலகத்தில் வந்து தெரிய ஆரம்பிப்போம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரீச் பண்ண முடியும். எடுத்தோடனே நம்ம வந்து நினைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வியூஸ் போகாது, சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க, வாட்ச் டைம் ஏறாது. இப்போது நான் வந்து எங்கே இருக்கேன்னே யாருக்குமே தெரியாது. நான் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ இருக்கேன், இந்த உலகத்துக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல இருக்கேன். அப்படிங்கிறப்போ என்னைய வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, நம்ம ஒரு சீரியலில் நடிக்கக்கூடிய ஆக்டர் கிடையாது, யாருன்னே நம்மளை தெரியாதப்போ நம்ம முகத்தையே காட்டாமல் நம்மளுடைய கையை மட்டுமே வீடியோ போட்டு அதை வந்து மக்களை பிடிக்க வைக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கையை காட்டும் போதே நிறைய பேர் கேட்பாங்க, அக்கா நீங்கள் வீடியோவில் வாங்க, கை அழகாக இருக்குது, நீங்கள் வீடியோவில் வாங்க வாங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னோடய கைக்கே அவ்வளோ ரசிகர்கள்லாம் அப்போ இருந்தாங்க நான் கை காட்டி வீடியோ போடும்போது. இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக தான் நான் வந்து முகம் காட்டி நான் வந்து வீடியோ போடுறேன். ஒருவேளை நான் வந்து முகம் காட்டி நான் வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்னது எப்படி ஒரு 5 lakhs சப்ஸ்கிரைபரையாவது நான் வந்து ரீச் பண்ணியிருப்பேன் இந்த 4 வருஷத்தில். ஆனால் என்னதான் நாம் வந்து கை காட்டி நம்ம வீடியோ போட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஊமை படம் பார்க்குற மாதிரி தான். ஒரு எந்த ஒரு மூவிலையுமே ஒரு மூவி பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து சவுண்ட் இல்லாமல் நம்ம பார்த்தோம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அது வந்து தெரிய ஆரம்பிக்கும். மக்கள் வந்து அப்படி தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க, என்னடா எதுவுமே தெரியல, கை மட்டும்தான் தெரியுது அப்படின்னு. ஆனால் அதை கூட விரும்பி பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி வீடியோ போட்டு ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க, ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நாம் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிக்கணும். நம்ம கை காட்டி வீடியோ போட்டாலும் சரி, முகம் காட்டி வீடியோ போட்டாலும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட் பிடிக்கணும். அப்படி எதடா கொடுக்கறது, எதடா பிடிக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் போராட்டமாக இருக்கும். ஒரு 10 வியூஸ், ஒரு 10 பேர் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு சப்ஸ்கிரைபரை நம்ம சேனலுக்கு கொண்டு வர்றதே வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்கோம். அதே ஒரு மைண்ட் செட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வளரணும், நாமளும் நல்ல ஒரு பெஸ்ட்டு யூடியூபராக வரணும், நம்மளும் ஒரு நாள் அவார்டு வாங்கணும், இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா கனவுகள், கற்பனைகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருந்தது. இந்த 4 வருஷம் ஆயிடுச்சு என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணி அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 வருஷமாக நான் வந்து வீடியோ போடலை. ஒரு வருஷம் வீடு கட்டுறதுக்காக அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னால் வந்து அந்த வீடு கட்டுறதுலேயே ஃபுல்லாக வந்து நான் அதையே பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ கண்டினியூவாக கொடுக்க முடியல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ரன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் மக்களை ஃபுல்லாக கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். வியூஸே வர்றதே இல்லை. ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து யூடியூப்பை பொறுத்தவரை தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் வந்து பார்ப்பாங்க, நம்மளுடைய சேனல் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு வாரம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா கூட மக்கள் வந்து அடுத்த சேனலை அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு போட்டி மாதிரி தான் இருக்கும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். நம்ம ஒரு கண்டென்ட் எடுத்து போடுறோம் அப்படின்னா ஏனோ தானோன்னு போட முடியாது. அப்படியே போட்டாலும் கரெக்டாக வந்து மக்களுக்கு வந்து அதை பிடிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படிதான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் என்னால் வீடியோ போடவே முடியல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு வருஷம் வந்து ஸ்டாப் பண்ணி நிறுத்திட்டு மறுபடியும் ஆரம்பித்தேன். மறுபடியும் எனக்கு கொரோனா வந்ததுனால பேசவே முடியல, வாய்ஸே வரல, மூச்சு பயங்கரமாக வாங்கும். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க அப்போல்லாம், அக்கா உங்களுக்கு ஏன் வந்து ரொம்ப மூச்சு வாங்குது அப்படியெல்லாம் கேட்டிருக்கீங்க. நான் பேசும்போதெல்லாம் எனக்கு அந்த கொரோனா வந்ததுலேருந்து அந்த லங்ஸ் எல்லாம் வந்து பாதிப்பாயிடுச்சு. அதில் எடுத்த அந்த ஓவர் டோஸ் டேப்லெட்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸே வராமல் ஆயிடுச்சு, பேசவே முடியாது, இருமல் வந்துகிட்டே இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டேன். அப்படி இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். ஆனால் நான் எடுத்த வேலையை நான் கைவிடவே இல்லை. என்னைக்காவது நம்ம ஜெயிப்போம், என்னைக்காவது ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்போன்ட்டு ஓடிட்டே இருந்தேன். ஓடி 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 ஒவ்வொரு நாளும் எதை எதை கொடுத்தா மக்கள் விரும்புவாங்க, எதை கொடுத்தா மக்கள் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து இன்னைக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா இன்றைக்கி எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு பார்ப்பேன். நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அப்போது மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்பேன். எந்த வீடியோ அதிகமாக வியூஸ் போயிருக்கோ அதை மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் வந்து மாற்றிக்க ஆரம்பித்தேன். ஏற்கனவே நான் எப்போதுமே பூஜைகள்லாம் நிறைய செய்வேன், வீட்டில் நிறைய சிலை வழிபாடுகள் செய்வேன், சிலைகள் நிறைய வீட்டில் வச்சுருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டென்ட்லேருந்து இன்னொரு கண்டென்ட்டுக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறது யூடியூப்போடைய ரூல்ஸு. இன்னொன்று அந்த ரூல்ஸை விட மக்கள் வந்து குழம்பிக்குவாங்க, கண்டென்ட்டை மாற்றி மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் என்னடா எல்லாமே சேர்த்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி குழம்பிக்குவாங்க. அப்படிங்கிறக்காகவே என்னோடய பூஜை எதுவுமே நான் செய்யக்கூடிய சாமி கும்பிட்றது, தீபம் ஏற்றுறது எதையுமே நான் வந்து வீடியோவில் காட்டவே மாட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா காலையில் 4:30 மணிக்கு 5 மணிக்கே எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் செய்யக்கூடிய ஒரு வேலை என்ன அப்படின்னா தீபம் ஏற்றி வச்சுட்டு குருவிகளுக்கு அணில் காக்காய்க்கெல்லாம் அரிசி வச்சு தண்ணி வைக்கிறது. இந்த வேலையை நான் தொடர்ந்து செய்வேன். அப்படியே என்னோடய கண்டென்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையலாக தான் இருந்தது. ஃபுல்லாக எல்லா சமையலுமே போட்டுட்டு இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு நாள் நான் இதை பற்றி லைவ்லையும் பேசியிருக்கேன், நம்மளுடைய Ammani Rangoli விலாக்ஸ்லையும் பேசியிருக்கேன், இதுலேயும் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு நாள் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு விளக்கு எரியும் வீடு வீணாக போகாது அப்படிங்கிற ஒரு டைட்டில் வச்சு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த டைட்டில் முதல் முதல்ல யூடியூப் சேனலில் நான் தான் வச்சேன். அது அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைட்டில் வச்சு வீடியோ அப்லோட் பண்ணாங்க. விளக்கு எரியும் வீடு வீணாக போகாதுன்னு வச்ச அந்த ஒரு வீடியோ வந்து எனக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் எனக்கு வந்து பார்த்தாங்க. டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக ரீச் ஆச்சு. வாட்ச் டைம் வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு சொன்ன அந்த டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ். எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண ஆரம்பித்தேன். இந்த அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா போராடிட்டே இருப்போம். அந்த 1.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஆரம்பிச்சது அப்படின்னாவே ஒரு 2.5 வருஷமாகவே வந்து போராட்டமாக தான் இருக்கும். வீடியோ போடுவேன், அப்புறம் கொடுக்க முடியாது. அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கேலிகள், கிண்டல்கள், நிறைய சோர்ந்து போவோம். வியூஸ் வரலையே அப்படின்ட்டு என்னடா இது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி நாம் ஒரு நாள் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு உள்ளுணர்வில் நம்மளை நாமளே மோட்டிவேஷன் பண்ணிட்டு எனக்கு பிடிச்ச விஷயங்கள், இது என்னோடய ஃபேஷன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், எனக்கு வீடு மங்களகரமாக வச்சுக்கிறது பிடிக்கும், நல்லா அழகாக கோலம் போடுறது பிடிக்கும், நல்லா பூஜை பண்ணுறது மன திருப்தியாக அப்படியே மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி எனக்கு பூஜை பண்ணி தெய்வங்களோட தெய்வமாக உட்காந்து எனக்கு பேசுகிறது பிடிக்கும். காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது அவ்வளோ பிடிக்கும். இதெல்லாம் இருக்கிறப்போ நம்ம ஏன் சமையலையே கொடுக்கணும், அப்போ மக்கள் வந்து இதை விரும்புகிறாங்க அப்படின்னு நினச்சி நான் வந்து கப்புன்னு பிடிச்சிக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா என்னோடய பூஜை தான். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய பூஜை வீடியோஸை தொடர்ந்து நான் வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். நான் வந்து மக்கள்கிட்ட வந்து அதிகமாக வந்து நான் ரீச் ஆனேன். என்னோடய வாய்ஸ் நிறைய பேர் வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வாய்ஸ் நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. Welcome to Chettinadu Ammani channel அப்படின்னு சொன்னாவே கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் வந்து அதை சிரிச்சிட்டே எடுத்துக்குவேன். பரவாயில்ல, நான் வந்து அதை வந்து நெகட்டிவாக கொண்டு போகவே மாட்டேன். என் மனசுக்குள்ளே வந்து நம்மளை கிண்டல் பண்ணுறாங்களே அப்படியெல்லாம் கொண்டு போக மாட்டேன். அதை ஹாப்பியாக எடுத்துக்குவேன். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளை பாதிக்காது, நம்ம மனசை பாதிக்காது. பெரும்பாலும் என்னை எல்லாருமே சொல்லுவாங்க, எப்போதும் சிரித்த முகமாகவே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். எதையுமே மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு போய் அழுந்திக்க மாட்டேன். ஓகே, எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே நன்மைக்கு தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய்க்குவேன். ஆனால் அவங்க கிண்டல் பண்ணாலும் அதுலேருந்து என்னை எப்படி மாற்றிக்கலாம், என்னை எப்படி நான் வந்து மோட்டிவேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா யோசித்து யோசித்து வந்து வின் பண்ணி இன்றைக்கி நான் நிற்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தினாலையும் கடவுள்னாலையும் உங்களுடைய அன்புனால மட்டும்தான் இதெல்லாமே நடந்தது அப்படின்னு நான் வந்து மனசார நான் வந்து நம்புகிறேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6 வயசு குழந்தையிலேருந்து 6 வயசுன்னு சொல்கிறப்பவே என்னாலெல்லாம் வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. ஆனால் ஒவ்வொரு சகோதரிகளும் கமெண்ட் பண்ணுறப்போ 6 வயசு குழந்தையிலேருந்து 85 வயசு முதியவர்கள் வரையும் என்னுடைய வீடியோ வந்து பிடிச்சு பார்க்குறாங்க. இன்றைக்கி ஒரு சீரியலை கூட பார்க்காம செட்டிநாடு அம்மணியோடைய வீடியோவை போட்டு விட்டு நான் பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது நான் உண்மையாலுமே எனக்குள்ளே நான் வந்து பெருமைப்படுத்திக்கிறேன். ஆனால் நான் அதை வந்து தலைக்கு கொண்டு போக மாட்டேன். அது வந்து ரொம்ப தலைக்கணமாக இருக்கும். என்றைக்குமே ஒரு விஷயத்தில் நம்ம வந்து வெற்றி அடைகிறோம் அப்படின்னா அதை தலைக்கு கொண்டு போகவே கூடாது. எப்போது இயல்பாக இருக்கிறோம் அப்படின்னா அது நம்மளை வெற்றியடைய வச்சுட்டே இருக்கும். அந்த இயல்பு வந்து நம்மளுடைய இயல்பை என்றைக்குமே மாற்றிக்கவே கூடாது. அது எப்போது சரி, எவ்வளவு பணக்காரவங்களாக வந்துட்டாலும் சரி, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழில்லையோ வேலையிலையோ நம்ம வெற்றி அடைஞ்சிட்டாலும் நம்மளை மிஞ்சுறதுக்கு யாருமே இல்லைடா அப்படிங்கிற அந்த ஹெட் வெயிட்டை மட்டும் நம்ம தலைக்கு வந்து கொண்டு போனோம் அப்படின்னா அது வெயிட், அதை நம்மளால் சுமக்கவே முடியாது. கண்டிப்பாக நம்ம ரீச் பண்ணி வரவே முடியாது. நம்ம எப்போதும் மைண்டை வந்து ஃப்ரீயாக விட்டுறணும். கனமே இல்லாமல் நம்ம வந்து சுற்றிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் நம்ம வந்து வெயிட் இல்லாமல் நம்ம சுற்றலாம். அதுக்கு காரணம் நம்மளுடைய வெற்றி, நம்ம அதை நோக்கி போயிட்டே இருக்கலாம். அதனால் நான் இப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறக்காக அதை வந்து தலக்கணமாக நான் எடுத்துக்க மாட்டேன். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் தெரியும், ஒரே மாதிரி தான் பேசுவேன், ஒரே மாதிரி தான் என்னோடய சேனலே இருக்கும். அதனால் எனக்கு ஒரு சகோதரி கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சகோதரி வந்து கேரளாவில் இருக்கிறாங்க. அவங்க கேரளான்னு சொல்லி தான் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்லாம் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்படியெல்லாம் வந்து மக்கள் நம்மளை விரும்புகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அவங்களுடைய ஐடி நேம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட 2 நாளைக்கு முன்னாடி போட்ட சேனலில் சாரி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாவே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய ஐடி நேம் வந்து அமியாரா மிஷாராமி அப்படிங்கிற ஒரு ஐடி. இது நான் கரெக்டாக தான் நான் பேர் படிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. அவங்க ஒரு மலையாளின்னு சொல்லியிருந்தாங்க. ஹாய் அக்கா, ஐ ஆம் ஃப்ரம் கேரளா. ஆனாலும் tamil எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய tamil சேனல் பார்க்குவேன். ஆனால் உங்களோட சேனல் 4 வீக்காக தான் பார்க்குறேன். பட் இந்த சேனல் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு positive vibes. அதனால் நான் ஓல்டு வீடியோஸ் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்குது. 10 வயசு 12 வயசு இயர்ஸ் ஓல்டு. அவர் ரெண்டு பேரும் என்னோட ஃபோனில் உங்களோட வாய்ஸ் கேட்டுக்கிட்டே ஒய்ஃபை ஆன் பண்ணிவிட்டு டிவியில் யூடியூப் கனெக்ட் பண்ணி டெய்லி அம்மணி சேனல் பதிவை எப்போதும் சாரி, அவங்க வந்து கொஞ்சம் வந்து tamil தெரியாதனால இங்கிலீஷுமே கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து சேர்த்து சேர்த்து தான் படிக்கிறேன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. எனக்குமே வந்து அவங்க போட்ட சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் படிக்கிறப்போ திக்குது. என்னோட ரெண்டு பேருமே என்னோடய ஃபோனில் உங்களோட வாய்ஸ் கேட்டுக்கிட்டே ஒய்ஃபை ஆன் பண்ணி டிவியில் யூடியூப் கனெக்ட் பண்ணி டெய்லி அம்மணி சேனல் பார்த்துடுவார். எப்போதும் அதை கேட்டுக்கிட்டே என்னோட மாமியார் இந்த சீரியல் எந்த சீரியலும் காண மாட்டாங்க, அம்மணி சேனல் போடு என்று சொல்லுவாங்க. அவர்களுக்கு tamil தெரியாது, பட் ரொம்ப ஆசையாக பார்ப்பாங்க. அக்கா உங்களோட வாய்ஸ், சிரிப்பு எல்லாமே எங்களோட ஃபேமிலியில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். எவ்வளோ டைப் பண்ணும்போதும் இவ்வளவு டைப் பண்ணும்போதும் கூட என்னோட கண்ணீரிலிருந்து தெரியாமல் தண்ணி வருது, என்னமோ தெரியலை, சந்தோஷமாக இருக்கு அக்கா. உங்களுக்கும் ஃபேமிலிக்கும் ஆல் the best. என்ன தினமும் தினமும் அக்காவோட வீடியோஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு சாதாரணமான ஒரு கமெண்ட்ஸ்னு என்னால் எடுத்துக்கவே முடியல. ஏன்னா அவங்களுக்கு நான் பேசுகிறது என்னன்னே தெரியாது, என்னோட வாய்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு கேட்குது. அப்படிங்கிறப்போ என்னோட வீடியோஸ் அந்த வியூ மட்டும்தான் பார்க்குறாங்க, அந்த விஸ்வல் மட்டும்தான் வந்து கண்ணுக்குள்ளே வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது அந்த அம்மா சீரியலே வேண்டாம், எனக்கு அம்மனியுடைய வீடியோவை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு பாசையே தெரியாமல் உட்காந்து ஒரு டிவியில் பார்க்குறாங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய அன்பு. இந்த அன்புக்கு நான் எப்போதுமே தலை வணங்குவேன். இன்னும் எனக்கு வந்து உங்கள் எல்லாருடைய அன்பு கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப வந்து கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நானே வந்து மோட்டிவ் பண்ணிக்கிறேன். என்னமோ தெரியல, கடவுள் எனக்கு இப்படி ஒரு அனுகிரகம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு எனக்கே வந்து தெரியாமல் தான் சில விஷயங்கள்லாம் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். அது மிகைப்படுத்தியும் நான் வந்து பேச கிடையாது. எனக்கு அவ்வளோ பிடிக்குது, பூஜை பிடிக்குது, வீடெல்லாம் அப்படி நல்லா அழகாக மங்களகரமாக வச்சுக்கிறது பிடிக்குது, எனக்கு மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸை கொடுக்குது. அதை நான் அப்படியே வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இதில் எதையுமே என்னோடய கண்டென்ட்டில் எதையுமே நான் மிகைப்படுத்தியும் பேச மாட்டேன். என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நான் பேசுகிறேன், அதை மட்டும்தான் வீடியோ கொடுக்குறேன். இங்கே இப்போ தெரிகிறார் இல்லையா இந்த விநாயகர், இந்த விநாயகர் பெருமான் தான் என்னை வந்து உலகத்துக்கே என்னை வந்து காட்டினார். இப்படி ஒரு அம்மணி வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க, எல்லாரும் பாருங்க அப்படின்னு இந்த விநாயகரை வச்சு நான் ஃபஸ்ட்டு ஒரு அபிஷேகம் செஞ்சு வீடியோ போட்டேன். அதுதான் என்னை உலகத்துக்கே வந்து ரீச் பண்ண வச்சது. அவ்வளோ ஒரு சந்தோஷம், வார்த்தைகளில் சொல்லவே முடியாது. உங்களுடைய அன்புக்கு, ஆதரவுக்கு நான் ஒரு நாள் வீடியோ கொடுக்கலைனாலும் என்னை தேடக்கூடிய என்னுடைய சகோதரிகளுக்கு எல்லாருக்குமே மனம் மறிஞ்சு மனம் நிறைய மனம் முழுவதும் அப்படியே நிறைஞ்சு போய் எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பிரபஞ்சம் நாம் என்ன நினச்சாலும் அதை வந்து நம்மளுக்கு எப்போதுமே கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம வார்த்தைகளில் மட்டும் சொல்லிட முடியாது. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம எண்ணம் தான் நம்ம வாழ்வை வந்து உயர்வாக்கும் அப்படிங்கிறது அது வந்து வார்த்தை கிடையாது, அது வந்து வேர்ட்ஸ் கிடையாது. அது வந்து உண்மையாலுமே வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவமான ஒரு அர்த்தமுள்ள ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். நம்மளுடைய எண்ணம் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டு போயிட்டே இருக்கும். அதனால எண்ணோட்டத்தை எப்போதுமே நம்ம வந்து மேல் நோக்கி வைப்போம். எதுவாக இருந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், நடந்தவை எதையுமே நம்ம வந்து நினச்சி அதை வருத்தப்பட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே நம்மளை போட்டு அடக்கிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு வாழ்கிறத விட நம்மளுடைய எண்ணம் என்னமோ அதை நோக்கி நம்ம ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா அடிபட்டதோ கஷ்டங்களோ எதா இருந்தாலும் நம்மளுக்கு அது பெரிய ஒரு வலியை கொடுக்காது அப்படிங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கையும் கூட. அதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நம்மளுடைய எண்ணோட்டம் எதாக இருந்தாலும் நான் அடிக்கடி வீடியோவில் சொல்லுவேன், எப்போதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் ஆசை போட்டுகிட்டே இருங்க, அது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது உண்மையாலும் உண்மை, 100% உண்மை. அதனால் உங்களுக்கு எது வாழ்க்கையில் தேவைப்படுதோ, எது வேணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த ஒரு கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ, எதா இருந்தாலும் சரி, நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு நீங்கள் ஆசை போட்டுகிட்டே இருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ நாம் ப்ளே பட்டன் வந்து அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க.
நம்மளுடைய Chettinadu Ammani channel 1.25 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிருச்சு. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறமே நம்மளுக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னா இந்த யூடியூப் ப்ளே பட்டன் தான். இது வந்துருச்சு நம்மளுக்கு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் வந்து சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு நான் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நான் வந்து மனசார நம்புகிறேன். இதுக்கு முதல் காரணம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரபஞ்சம், அதுக்கப்புறம் நீங்கள், இது ரெண்டும் தான் சேர்ந்து என்னை இந்த அளவுக்கு விடாமுயற்சியாக நான் என்ன கோலை நோக்கி நான் போயிட்டு இருந்தேனோ அதை வந்து என்னை அச்சீவ் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து மனசார நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட்டு, அன்பு எல்லாமே வந்து எனக்கு எப்போதுமே கிடைக்கணும். குழந்தைங்கள்லேருந்து 85 வயசு வரைக்கும் உள்ள அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது முதல் நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அன்பு வந்து எனக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும், என்னை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலம் தான் நம்ம எல்லாருமே ஒரு ஜாயிண்டாக இருக்கிறோம் அப்படின்னு நான் வந்து மனதார நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் எவ்வளோ தூரம் நன்றி சொன்னாலும் அது வந்து பத்தாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா கமெண்ட்ஸில் என்னை பற்றி ஒரு வீடியோ அவங்க போட்டிருந்தாங்க. நிறைய சேனலில் என்னை பற்றி, நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் பற்றி, நான் பேசக்கூடிய வார்த்தைகளை பற்றி நிறைய சேனல் இப்போ வந்து என்னை வந்து வீடியோஸாகவே போட்டுட்ருக்குறாங்க. அதை பார்க்குறப்பவே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏதோ ஒன்று நம்ம அச்சீவ் பண்ணிகிட்ருக்குறோம், அது வந்து மக்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறது மாதிரி எனக்கு வந்து இன்னும் நல்லா நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நான் வந்து என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். அவங்க சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, ஒரு பேட் கமெண்ட்ஸ் கூட இந்த செட்டிநாடு அம்மணி சேனலில் வந்து நான் பார்த்ததே இல்லை, எப்படி இவ்வளோ மிராக்கிளாக நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு சேனலில் என்னை பற்றி பேசியிருந்தாங்க. உண்மையாலுமே அதுக்கு வந்து கடவுளுக்கு தான் நம்ம வந்து நன்றி சொல்லணும். நான் இப்போது Ammani Rangoli vlogs கூட நான் வந்து அம்மணி நேச்சுரல் vlog வந்து ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதில் கூட லைவ் போடையில் பார்த்தீங்கன்னா சில பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் வந்து தள்ளி விட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த செட்டிநாடு அம்மணி சேனல் ஆரம்பித்ததுலேருந்து பேட் கமெண்ட்ஸுங்கிறது இல்லவே இல்லை. அது வந்து கடவுளுக்கும் மக்களாகிய உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை பிடிச்சு என்னை வந்து வாழ்த்திட்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய வாழ்த்து தான் என்னை மேலும் மேலும் உயர வச்சுக்கிட்டே இருக்குது. சரி, ஓகே, அந்த சந்தோஷத்தோட இப்போ நம்ம இந்த ப்ளே பட்டனை எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். எங்கூட சேர்ந்து என்னோட சகோதரிகள் எல்லாரும் அன்பாக்சிங் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்க. வார்த்தைகளே சொல்ல முடியாது இல்லையா? இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நம்மளுக்கு எப்போ நடக்க போகுது, இப்படியெல்லாம் யோசிச்ச காலங்கள்லாம் உண்டு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அது நடந்துருச்சு அப்படின்னா அது கடவுளுடைய அனுகிரகம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். உங்களுடைய அன்பும் இது ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் நம்மளுக்கு இல்லையா? இங்க பாருங்க, அவங்க ஒரு லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு விசிட்டிங் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி விஷ் பண்ணி ஒரு கார்டு ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே யூடியூப் டீம்லேருந்து ஒரு லெட்டர்ஸ் 1 lakh சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. வாவ், எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் வந்து இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் கொடுப்பாங்க, பார்த்துருக்கேன் நான். ஆனால் இப்போ வந்து அளவு கொஞ்சம் சின்னது பண்ணிட்டாங்க. இது ஏதோ கூட ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதில் ஏதோ ஒன்று இருக்குது. விநாயகர் பெருமான் எனக்கு வெற்றியை, என் வாழ்க்கையில் வெற்றியை கொடுத்த விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நான் வந்து இப்போ பிரிச்சிருக்கேன். அடுத்து முருகருக்கு முன்னாடியும் இதில் என்னோட உருவம் தெரியுது.
அதுக்கப்புறம் முருகருக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை நான் வந்து இதை வச்சு நான் வந்து பூஜை பண்ணுவேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. வார்த்தைகளே சொல்ல முடியாது, அவ்வளோ சந்தோஷம். வாங்க விநாயகருக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணலாம். இதை எல்லாரும் ஃபஸ்ட்டு நான் வந்து இதை உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து கையில் கொடுத்து நான் வந்து வாங்கிக்கிறேன். இதுக்கெல்லாம் நீங்கள் தான் முழு காரணம். ஓகே, இந்த ப்ளே பட்டனில் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டட் டு அப்படின்னு போட்டு Chettinadu Ammani channel for passing 1 lakh subscribers YouTube அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த நேம் வர்றதுக்கு தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதை நான் அச்சீவ் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த போர்டில் என்னோட சேனலுடைய நேம் இருக்கிறத பார்க்குறப்போ வார்த்தையில் சொல்ல முடியாது. சரி வாங்க பூஜை பண்ணுவோம். இதுக்கு பின்னாடி வந்து நம்ம மாட்டிக்கிற மாதிரி வால்ஸில் வந்து ஹேங் பண்ணுற மாதிரி ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம மாட்டியும் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே செல்ஃபில் அப்படியே சாய்ச்சி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ முன்னாடி தான் வைக்க போகிறேன். சந்தோஷத்தில் என்ன பேசுகிறதுன்னே எனக்கு தெரியல. சரி வாங்க பூஜை பண்ணுவோம்.
இப்போ நான் வந்து நம்மளுடைய விநாயகர் பெருமான் கையிலிருந்து அவர் எனக்கு கொடுக்குற மாதிரி நான் அவருடைய வலது கையில் கொண்டு போய் முன்னாடி நான் வந்து வைக்கிறேன். அவர் கையிலேயே அது இருக்கட்டும்.
விநாயகருடைய கையில் இருக்கிற மாதிரியே வச்சாச்சு.
ஒரு நாள் ஃபுல்லாக அவர் கையில் நான் அப்படியே வச்சிடுறேன். அடுத்த நாள் அதுக்கான இடம் வந்து கரெக்டாக ரெடி பண்ணி அந்த இடத்துல கொண்டு வச்சிடலாம். இதை விநாயகர் கையில் பார்க்கும்போது எனக்கு இந்த விநாயகர் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். அதனால என்னுடைய வாழ்வை எப்போதுமே மேம்படுத்தக்கூடியவர் வந்து விநாயகர் பெருமான் தான்.
அப்படியே விநாயகர் வந்து அவருடைய கையிலிருந்து கொடுக்குற மாதிரி நான் வச்சிருக்கேன். எப்போதும் அவர் எனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறணும். கண்டிப்பாக இந்த விநாயகர் பெருமான் வந்து எல்லாருக்குமே அருள் புரிவார்.
விநாயகரையும் அழகாக தண்ணியில் அபிஷேகம் செஞ்சு எடுத்தாந்து வச்சுட்டு அவருக்கும் அந்த சந்தனம் குங்குமம் எல்லாம் அழகாக வச்சு விட்டு பூமாலையெல்லாம் போட்டு விட்டு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் நம்மளுடைய ப்ளே பட்டன்லையும் லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு அப்படியே விநாயகருக்கு முன்னாடியே வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக நான் வந்து சாம்பிராணி காட்டிட்டு தீப ஆரத்தியும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த வெற்றி இதோடு நின்றக்கூடாது, இன்னும் தொடர்ந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கணும். அது கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும். அது கண்டிப்பாக எனக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு எப்போதுமே இருக்குது. ஏன்னா வந்து நான் செய்யக்கூடிய பூஜைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் அது மாதிரி செஞ்சு உங்களுடைய வாழ்வு நீங்கள் வந்து மேம்படுது, நல்லா இருக்கிறோம், ஒரு இடம் வாங்கிட்டோம், வீடு கட்டுறோம், குழந்தை உருவாயிருச்சு, இப்படி எத்தனையோ கமெண்ட்ஸ் எத்தனையோ பேர் எனக்கு சொல்லிகிட்டே இருப்பீங்க இல்லையா, அக்கா இதெல்லாம் நடந்துருச்சுக்கா, ஒரு கார் வாங்கிட்டக்கா, காருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டக்கா, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது நான் அப்போ நினச்சிக்குவேன், உண்மையாலுமே கடவுளுடைய அனுகிரகம் வந்து ஏதோ ஒரு கொஞ்சமாவது இருக்குது, அது வந்து நடக்குது அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்குது. அது வந்து அவங்களுடைய லக்கு தான். என்னோடய வீடியோ பார்க்குறதுனால நடக்குதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையின் பேரில் தானே வாழ்க்கையே ஓடுது இல்லையா? ஒரு நம்பிக்கை தான் நம்மளை வந்து வாழ்க்கையை எப்போதுமே வந்து உயர்த்திக்கிட்டே போகும். எதையுமே நம்பணும், நம்பினாதான் வாழ்க்கை உயரும். அந்த நம்பிக்கையின் மூலம் அவங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்குது அப்படின்னு அவங்களும் நம்புகிறாங்க, நானும் நம்புகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பு சப்போர்ட்டு எப்போதுமே எனக்கு இருக்கணும். என்னை பிடிச்சு பார்க்கக்கூடிய எல்லா குட்டீஸுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த காலத்தில் மொபைலை எடுத்து ஒரு கேம் விளையாடாமல் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சுட்டி டிவியோ இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை நாடகமோ பார்க்காம என்னுடைய சேனலை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவ்வளோ அன்பு இருக்குது. அவ்வளவு வார்த்தையிலே சொல்ல முடியாது. உங்களுடைய அன்புக்கு வந்து வார்த்தைகளை வந்து அளவிடவே முடியாது. எல்லா குட்டீஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் எல்லா பெரியவங்களுக்கும், வயசுக்கு என்னை மீறி வயசுக்கு அதிகமாக உள்ள எல்லா பெரியவங்களுடைய பாதத்தை தொட்டும் நான் வந்து வணங்கிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே எனக்கு இருக்கணும் அப்படின்னு கைகூப்பி கேட்குறேன். எல்லாருக்கும் இந்த ப்ளே பட்டனை நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். எல்லாரும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய அன்பு ஆதரவு எப்போதும் எனக்கு கொடுங்க, எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.